திருவொற்றியூரில் ஸ்ரீ சங்கர வித்யா கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் விழிப்புணர்வு கோலப் போட்டியில் நூத்தி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மார்கழியின் மாதத்தை முன்னிட்டு கற்பனை நயத்துடன் இயற்கையை போற்றி காக்கவும் புகையிலை ஒழிப்பு விழிப்புணர்வை வெளிப்படுத்தும் கருத்துக்களுடன் வண்ண வண்ண கோலங்கள் போடப்பட்டன. மாணவ மாணவிகளுக்கு இடையே இயற்கை வளங்கள் மற்றும் மரம் வளர்ப்பு உள்ளிட்ட நற்பண்புகளை வளர்க்கும் விதமாகவும், அதே போன்று சிறு வயதில் போதைப் பொருட்களை பயன்படுத்துவது தவறு என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோலப்போட்டி நடைபெற்றது. இதில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு அழகிய வண்ண வண்ண ஓவியங்களின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்திய மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பள்ளி வளாகத்தில் கோலம் போட்டு அசத்தினர். இதில் எல்கேஜி முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் நூத்தி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் இந்த கோலப் போட்டியில் கலந்து கொண்டனர். சிறந்த கருத்துடன் விளங்கிய கோலங்கள் இட்டவர்களுக்கு முதல் பரிசு மற்றும் இரண்டாம் மூன்றாம் பரிசுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு React Tamizha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.